தீபாவளி என்றாலே நம் கண்முன்னே நிற்பது தீபங்களின் வரிசை, இனிப்பின் சுவை, புதுமணம் கமழும் ஆடை, விண்ணை அதிர வைக்கும் பட்டாசு சத்தம். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் பின்னால் ஆழமான ஒரு ஆன்மீக கதை புதைந்திருக்கிறது. தென்னிந்தியாவில் பரவலாக கொண்டாடப்படும் தீபாவளியின் முக்கிய கதை ஸ்ரீ கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்த நிகழ்வாகும். நரகாசுரன் பூமாதேவிக்குப் பிறந்தவன். அவன் பெற்ற வரத்தால் தாயைத் தவிர வேறு யாராலும் கொல்லப்பட முடியாதவன். ஆனால் அவன் அதிகாரத்தின் உச்சியில் சென்று தேவர்களுக்கும் மக்களுக்கும் பெரும் துன்பம் அளித்தான். மனிதனை கீழ்மைக்கு இழுத்துச் செல்லும் அனைத்து தீய குணங்களுக்கும் பாவ சிந்தனைகளுக்கும் அவன் உருவமாக இருந்தான். அவனுடைய நகரத்தின் பெயரே பிராக் ஜோதிஷபுரம், அதாவது முந்தைய ஒளியை, ஆத்ம ஒளியை இழந்த நகரம். அவன் ஆத்ம ஒளியற்று வெறும் உடல், புலன்கள், அகங்காரம் இவற்றிலேயே நம்பிக்கை வைத்திருந்தான். நரகாசுரனின் கொடுமை தாங்காமல் அவனுடைய தாயான பூமாதேவியே இறைவன் கிருஷ்ணரிடம் அவனை அழிக்க வேண்டினாள். கிருஷ்ணர் தன் மனைவி சத்யபாமாவின் துணையுடன் அவனை வதம் செய்தார். இறக்கும் தருவாயில் நரகாசுரன், இன்று என் வீழ்ச்சியைக் கொண்டாடும் மக்கள் இனிப்புடன் விளக்கேற்றி இருள் விலகி மகிழ்ச்சியுடன் இருக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். வட இந்தியாவில் இராமாயணக் கதையோடு தீபாவளி தொடர்பு படுத்தப்படுகிறது. ராவணனை அழித்து 14 ஆண்டுகள் வனவாசத்தை முடித்து ஸ்ரீராமர், சீதை, லட்சுமணனுடன் அயோத்திக்கு திரும்பிய நாளை மக்கள் கொண்டாடினர். அந்த ஆனந்தத் திருநாளில் அயோத்தி மக்கள் ஊர் முழுவதும் தீபங்களை வரிசையாக ஏற்றி இருளை நீக்கி ராமரை வரவேற்றனர். நாம் தீபாவளி அன்று எத்தனை விளக்குகளை ஏற்றினாலும் அதன் ஆன்மீகச் செய்தி ஒன்றே, இருள் விலகி ஒளி பிறக்கட்டும் என்பதுதான். ஆகவே இந்த தீபாவளி நம் மனதின் இருளை நீக்கி ஞானமெனும் ஒளியைப் பற்ற வைத்து உண்மையான ஆனந்தத்தை அடைய உறுதி கொள்ளும் திருநாளாக அமையட்டும். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துகள்.